தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பு இனி போட்டோ ஜியோ என்ற பெயரில் அழைக்கப்படும் என கூட்டமைப்பின் மாநில தலைவர் அமிர்தகுமார் அறிவிப்பு. பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துதல், சரண் விடுப்பு தொகையை வழங்குதல், ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற ஏப்ரல் மூன்றாம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் போட்டோ ஜியோ சார்பில் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாகவும், அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தினால் சம்பளம் பிடிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வழக்கம்தான், சம்பளத்தை விட எங்களது கோரிக்கைகள்தான் முக்கியம் என போட்டோ ஜியோ கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அமிர்தகுமார் பேட்டி. தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பின் மாநில தலைவர் அமிர்தகுமார் அடுத்த மாதம் நடத்தவுள்ள போராட்டம் தொடர்பாக சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், இன்று என் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இரண்டு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பு இனி போட்டோ ஜியோ என்ற பெயரில்தான் அழைக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பிரதான கோரிக்கையாக முன்வைத்து வருகிறோம். ஆனால் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் கிணத்தில் போட்ட கல்லாக அந்த கோரிக்கை உள்ளது. அரசு ஊழியர்கள் எல்லாம் ஓய்வூதியம் கிடைக்குமா என்ற பயத்தில் ஊழியர்கள் பணியாற்றிக் கொண்டுள்ளார்கள். சரண் விடுப்பு ஒப்படைப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று கொரோனா காரணத்தால் ஓராண்டு ரத்து செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சரண் விடுப்பு ரத்தை நீக்குவார்கள் என அறிவிப்பார்கள் என எதிர்பார்த்தோம். ஆனால் தலையில் கல்லை போடுவதைப் போல மீண்டும் சரண் விடுப்பு சலுகையை ரத்து செய்துள்ளார்கள். சரண் விடுப்பு சலுகையை இந்த ஆண்டில் இருந்தாவது அமல்படுத்துவார்கள் என எதிர்பார்த்தோம். ஆனால் எங்களை ஏமாற்றிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் அரசு வேலைவாய்ப்பில் ஐந்து லட்சத்திற்கு மேல் காலி பணியிடங்கள் உள்ளது. எனவே அந்த காலி பணியிடங்களை போர்க்கால நடவடிக்கை எடுத்து நிறைவேற்ற வேண்டும். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நாற்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதல்வர் கூறியதை வரவேற்கிறோம். ஆனால் அதேபோல மீதியுள்ள காலி பணியிடங்களையும் போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் கூறிய பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்டவற்றை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பத்து பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏப்ரல் மூன்றாம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் மாவட்ட அளவில் கவனஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி மாநில அளவிலான முழுநேர கோரிக்கை தர்ணா போராட்டம் சென்னையில் நடத்துவதாகவும் முடிவெடுத்துள்ளோம் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் என பல நிலையில் உள்ள அரசு ஊழியர்கள் எங்களின் கூட்டமைப்பில்தான் உள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை பிரதான அத்தியாவசிய பிரச்சனையாக கருதி முதல்வர் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என எதிர்பார்க்கிறோம். இல்லையெனில் உறுதியாக போட்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் போராட்டம் நடைபெறும். அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தினால் சம்பளம் பிடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வழக்கமான நடைமுறைதான். எத்தனை சம்பளத்தை பிடித்தாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் எங்களது போராட்டத்தை நடத்துவோம். எங்களது போராட்டத்தின் வேகத்தை குறைக்கவே தமிழ்நாடு அரசு ஊதியத்தை பிடிப்பதாக கூறுகிறார்கள். அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். எங்களுக்கு எங்களது சம்பளத்தை விட கோரிக்கைதான் முக்கியம். ஊதியம் பிடிக்கப்படும் என கூறி எங்களை அரசால் விரட்ட முடியாது என தெரிவித்தார்.
அது எப்பயுமே எப்போ போராட்டம் பண்ண செய்தாலும் அரசு செய்கின்ற நடைமுறை. எப்போ போராட்டம் பண்ணாலும் அரசு இப்படித்தான் அறிவிக்கும். அந்த ஊதியத்தை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் போராட்டத்தை எங்க தயங்குறது தயாராக இருக்கின்றோம். அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எந்த அமைப்பும் போட்டி கிடையாது. இந்த பெயரை நாங்கள் சொல்லுவது சிரமமாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்களே அந்த பெயரை சொல்லி கேட்பீங்க, எங்களுக்கு பெயரை சொல்லுவது சிரமமாக இருக்கின்ற. இன்னும் சொல்ல போனால் கடந்த ரெண்டாயிரத்தி மூணு போராட்டத்தில் நாங்கள் கோட்டோ ஜே என்ற பெயரில் Confederation of Teacher Association Government Employees Organisation என்ற பெயரில் தான் வைத்திருந்தோம். அதில் இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் போராட்டம் செய்யும் போது அதே பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்ற அடிப்படையில் கோட்டா, அதாவது கான்ஃபெடரேஷன் என்ற வார்த்தையை மாற்றிவிட்டு பெடரேஷன் என்கிற வார்த்தையை சேர்த்திருக்கோம். அவ்வளவுதான். இது யாருக்கும் போட்டியான அமைப்பு அல்ல. புரியல? அத இருங்க, அறிவிப்பை ஏற்றுக்கொள்வதா அர்த்தம் இல்ல. எப்பயுமே அரசு வந்து இது மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து எங்களுடைய போராட்டத்தை வேகத்தை குறைப்பதற்காக செய்யும். இதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படுவதில்லை. அது எப்போது நடைமுறைப்படுத்தும் போது அது நாங்கள் நிச்சயமா ஊதியமாக பெற்று விடுவோம். பெறவில்லை என்றால் நாங்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. எங்களுக்கு இந்த கோரிக்கை முக்கியம். இந்த ஊதியம் ஒரு நாள் குறைப்பு என்று சொல்லி எங்களை மிரட்ட முடியாது.